ஆயுர்வேத மருத்துவ சேவை சம்பள முரண்பாடு குழுவின் பரிந்துரைகளை உடனடியாக அமுல்படுத்துமாறு வலியுறுத்தி அரச ஆயுர்வேத வைத்திய அதிகாரிகள் தொழிற்சங்க குழுவினால் பொரளையில் ஆரம்பிக்கப்பட்ட சத்தியாகிரக போராட்டம் இன்று 4வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்த பணிபகிஷ்கரிப்பு 66வது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்பட்டது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் தீர்வு வழங்கப்படாவிட்டால் தமது பணிப்புறக்கணிப்பை தொடரவுள்ளதாக பல்கலைக்கழக ஒன்றிணைந்த தொழிற்சங்க கூட்டமைப்பின் இணைத் தலைவர் தம்பிக எஸ் பிரியந்த தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பணிபகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வரும் நிலையில் சத்தியாகிரக போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதேவேளை வவுனியா பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் கருப்பு கொடியேந்தி இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை எதிர்வரும் 8ஆம் 9ஆம் திகதிகளில் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக அகில இலங்கை ஐக்கிய சமுர்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கத்தினர் இன்று அறிவித்துள்ளனர். சம்பளம் மற்றும் கொடுப்பனவு பிரச்சினைகளை முன்வைத்து அரசு சேவையில் உள்ள 100க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் எதிர்வரும் 8 மற்றும் 9ஆம் திகதிகளில் பணிபகிஷ்கரிப்பில் ஈடுபட உள்ளதாக அரசு சேவை தொழிற்சங்கத்தின் ஒன்றியம் தெரிவித்துள்ளது.